ப்ரோஸ் கோச்சார ப்ரிடிக்ஷன் தோழ தோழிகளுக்கு இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரங்களுக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எந்த மாதிரியான கோச்சார நிலைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் பாவகம் அட்டகாசமாக வலுத்திருக்கக்கூடிய அமைப்பு. இந்த வாரத்திலேயே திருமணத்துக்கான அறிமுகங்கள், திருமணத்துக்கான நிச்சயங்கள், வாழ்க்கை துணைக்கான சில அமைப்புகள்னு சொல்லிட்டு அவர் அவர் வயதுக்கு ஏற்ற மாதிரியான நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புங்க. பதினோராம் இடத்துக்கு சனி செவ்வாய் தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்கன்னா பதினோராம் இடத்தை குரு சுக்கிரனும் தொடர்பு கொள்றாங்க. உங்களுடைய ஏழாம் அதிபதி பதினோராம் இடத்துல வந்து சுக்கிரனோடு இணைந்து இருக்கக்கூடிய அமைப்புகள்ல ஏதோ ஒரு வகையில நட்பு, நண்பர்கள், காதல், கணவன் மனைவி அமைப்புகளை அறிமுகப்படுத்தக்கூடிய அமைப்பு. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சுங்க, எனக்கு அறிமுகப்படுத்துவாரெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, எனக்கு எப்படிங்க இருக்கும்? இவ்வளவு நாள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அமைப்புகள் மறைய ஆரம்பிக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் இருந்து வந்த தொழில் அமைப்புகள் இருந்த பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுவீங்க, நிம்மதியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, புதுசா கல்யாணம் பண்ணவங்க மாதிரி இருப்பீங்க. அப்போ வயதுக்கு ஏற்ற மாதிரியான பலன். அப்ப சின்ன குழந்தைங்களுக்குங்க எதிர்ப்புகள் எதிரிகள் காணாம படக்கூடிய அமைப்புகள். பதினோராம் பாவகம் லாபஸ்தானம் தானே. என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க, ஆனா சந்திரன் பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி அவரே பன்னெண்டு ஒன்னு ரெண்டாம் இடத்தோட தானங்க வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்தா வந்துட்டு போறாருங்க. அதனால நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு வகையான டிராவல் அமைப்பு இருக்கும். ஏன்னா வளர்பிறை சந்திரனா இருக்கிறாருன்றதுனால. ஒரு சிலருக்கு நீர் சார்ந்த துறைகள்ல ஒரு சின்ன நஷ்டம் வரக்கூடிய அமைப்பு, ஒரு சில சின்ன நோய் அமைப்புகள் வந்து விலகுங்க. ஆனா அதனால பெரிய பிரச்சனையாயிருச்சு, அதனால எப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரியான நெகட்டிவான அமைப்புகள் இருக்காது. ஏழரை சனியினுடைய தன்மை பெருசான தாக்கத்துல இல்லைன்றதுனால வளர்பிறை சந்திரன் தான், ஒளி சந்திரன் தான் அவரு. அப்போ ஒளியான சந்திரனாக இருக்கும்போது ராசியை சுபத்துவப்படுத்துவார், மனம் புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையை கொடுப்பாரு. இது எல்லாத்தையும் விட உங்களுடைய ராசிநாதனோட வார கடைசியில அப்படியே இணைவார். இந்த ராசிநாதனோட இணைந்து வளர்பிறை சந்திரனால ராசிநாதனை சுபத்துவப்படுத்தி ஏதோ ஒரு வகையில ஆறு எட்டு கனெக்ஷன்ல ஒரு மாதிரியான வழிகள்ல பணம் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்த வாரத்துல செய்வார். இங்க ஒரு இது கிடைச்சிச்சுங்க, அங்க அது கிடைச்சிச்சுங்க, இங்க ஒரு ஃபோன் கிடைச்சிச்சுங்க, கோல்டு கிடைச்சிங்கன்ற மாதிரியான எதிர்பார்க்காத ஏதோ ஒரு வேலை, அப்பா நமக்கு இதெல்லாம் நடக்காதேப்பா, மெதுவா நடக்குது இப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இந்த வாரத்துடைய நல்ல விஷயம் என்னங்க, திருமண அமைப்புகள்ல நல்லதுங்க. பதினோராம் இடத்துல சனி செவ்வாய் தொடர்பு இருக்கக்கூடிய தன்மைகள்ல இதுல தனிச்சு உங்களுடைய ஏழாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய தன்மைகள்ல ஏதோ ஒரு வகையில போராட்டமாக இருந்து வந்த விஷயங்கள், படிப்பா இருக்கலாம், நோயா இருக்கலாம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸா இருக்கலாம், இந்த மாதிரியான போராட்ட நிலையில இருந்து வந்த தன்மைகள் அப்படியே உங்களுக்கு லாபமாக மாறக்கூடிய அமைப்பு. கோர்ட்டு கேஸெல்லாம் அப்படியே உங்களுக்கு சாதகமா வந்து அதனால் லாபம் வரக்கூடிய அமைப்பு. அரசு சார்ந்த எதிர்ப்புகள் விரோதங்கள் விலகக்கூடிய அமைப்பு, அப்படியே கிடைக்கக்கூடிய தன்மைகள்னு சொல்லிட்டு இந்த வாரம் வரவு சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக சகல தரப்பு கும்பராசிக்காரர்களுக்கும் வயதுக்கு ஏற்ற மாதிரியான நிலையில நிச்சயமாக இருக்குங்க.